வணக்கம். புனிதம் காக்கப்பட வேண்டும். ராகுல் காந்தி பேட்டி. வெள்ளை அறிக்கை கேட்கிறது ஒன்றிய அரசு. பன்றி மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் கலப்பு, திருப்பதி லட்டு தேசிய பிரச்சனையானது. ஆந்திர முன்னாள், ஆந்திர இன்னாள் முதல்வர்கள் பரஸ்பர குற்றச்சாட்டு. சாப்பிட்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். திருப்பதி லட்டு பிரச்சனை திசை திருப்பும் செயல் சொல்கிறார் சீமான். இவரும் எவ்வளவு பிரச்சனை தான் திசை திருப்ப முடியும்? சரி, விட்டுடுவான். திருப்பதியில் ஊழல் செய்யவே லட்டில் மாட்டுக்கொழுப்பு கலப்பு, தமிழிசை பேட்டி. அடடடடா! உணவுப் பொருளில் விலங்குகளின் கொழுப்பு சேர்ப்பது வழக்கம்தான். அரசியல் வாக்குவது ஏன் என்று திருமாவளவன் கேள்வி. அடடா அடடடடடா! வேட்டையின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் தனது அனுபவத்தை பேசி கைத்தட்டல் பெற்றார். சகுனிகள் நிறைந்த இந்த சமுதாயத்தில் நியாயவாதியாக வாழ்வது ரொம்ப கஷ்டம். சாணக்கியத்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் இருந்தால்தான் சாதிக்க முடியும், வாழ முடியும், பிழைக்க முடியும். கெட்டவரிடம் இருந்துதான் பல நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. மாபெரும் கூட்டத்தில் யாரை குறிப்பிட்டு ரஜினிகாந்த் இப்படி பேசினார் விவாத பொருளாகி இருக்கிறது. நன்றி.